பார்த்து விசுவாசிப்பதல்ல, பார்க்காமல் விசுவாசிப்பதே விசுவாசம். நம்மிடம் கிறிஸ்துவின் நிறைவான மாற்றத்தை பார்க்க முடியவில்லையே என்பதால் பலருடைய விசுவாசம் செத்து போகிறது. நம்மை நோண்டி பார்த்தால் கிறிஸ்துவின் அளவு நிறைவை, அந்த பரிபூரணத்தை பார்க்க முடியாதுதான். இதன் காரணம் என்ன? சந்தேகம்தான். தண்ணீரின் மேல் நம்மால் நடக்க முடியுமா? இயேசுவை போல முடியாதுதான். அதனால் 11 சிஷ்யர்களும் பத்திரமாக படகில் அமர்ந்திருந்தனர். ஆனால் பேதுருவோ அவரைப் போல தானும் நடக்க விரும்பினான். மற்றவர்களைப் போல அவன் சும்மா இருக்கவில்லை. அவரே நடக்கிறாரே, ஏன் என்னால் முடியாது? இயேசு அவனை அழைத்தார். இதை கவனியுங்கள். மற்ற யாரையும் அவர் அழைக்கவில்லை. விசுவாசியாதவர்களை அவர் நடக்க வைக்க முடியாது. இயேசுவைப் போல நானும் வாழ வேண்டும் என்று விரும்பினால்தான் அவர் அழைத்து சொல்லித் தருவார், தன்னை போல பரிசுத்தமாக நடக்க. பேதுருவும் துணிந்து தண்ணீரில் இப்போது இறங்கிவிட்டான். அவரை பார்த்து தானும் நடந்தான் தண்ணீரின் மேல். தன்னாலும் அவரை போல நடக்க முடிந்தது. ஆனால் கொந்தளிக்கும் தண்ணீரை பார்த்தபோது நிலை குலைந்தான். இப்போது முன்பு போல அவனால் நடக்க முடியவில்லை என எண்ணினான். பயம் வந்துவிட்டது. தண்ணீருக்குள் போக ஆரம்பித்தான். அற்ப விசுவாசியே என இயேசு அவன் கையை பிடித்து தூக்கிவிட்டார். அவனை விட்டுவிடவில்லை. அவன் விரும்பியது போல அவரைப் போல நடந்து விட்டான். நடக்க தெரியாமல் தடுமாறிய அவனை இயேசு காப்பாற்றிவிட்டார். அவன் முயற்சியை பாராட்டி நடக்கச் சொல்லித்தந்து நடக்க வைத்து விட்டார். நாம் தேடாதவரை ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. பேதுரு முயன்றான், தேடினான், சற்றே தடுமாறினாலும் நடந்தே விட்டான். முயலாதவர்கள் வேடிக்கை பார்த்ததோடு சரி. அவர்கள் வீணர்கள். பெரும்பாலானவர்கள் இப்படிப்பட்டவர்கள்தான். பேதுரு பார்வை தண்ணீரின் மேல் சென்றபோது மனம் தளர்ந்து விட்டது. இதைத்தான் பார்த்து விசுவாசிப்பது என்பது. ஏன் மனம் தளர்ந்தது? நம்முடைய விசுவாசம் ஒரு அதிசய குணம். அது உண்மையாக இருக்கும்போது தான் செயல்படும். சிறிது உண்மை குறைந்தால் கூட செயல்படாது. அவரால் நடக்கிறான். அவர் வார்த்தையை நம்பி தண்ணீரில் இறங்கிவிட்டான், நடந்தான். தண்ணீர் கொந்தளிக்கிறதை பார்க்க வேண்டி வருகிறது. இருந்தாலும் அவர் வார்த்தையின் உண்மையினால்தான் சொன்னபடி செய்கிறேன் என்று எண்ணியிருந்தால் மனம் உறுதியாக நின்றிருக்கும்.
அற்ப விசுவாசத்திற்கும் உண்மையான விசுவாசத்திற்கும் உள்ள ஒரே வித்தியாசம் இதுதான். தான் எதனால் விசுவாசிக்கிறோம் என்ற தெளிவு உண்மையான விசுவாசத்திற்கு இருக்கும். என்னை நடக்க அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவரால் நடக்கிறேன். இந்த தெளிவுதான் உண்மையான விசுவாசம். எப்போதும் பாதிக்கப்படாமல் உயிரோடு இந்த தெளிவு நிற்க பண்ணும். அற்ப விசுவாசம் தன் புத்தியின் வலிமையால் உண்டாவதால் காண்கிற விஷயங்களால் பாதிக்கப்படும். உண்மையான விசுவாசம் பாதிக்கப்படாது. நாம் கிறிஸ்துவின் நிறைவினால் நிறைந்திருக்கிறோம் என்றாலும் நம்மிடம் அவைகளை முழுமையாக காண முடிவதில்லை. இதனால் நம் விசுவாசம் அற்பமாக இருந்தால் ஒழிந்து போகிறது. போலியான விசுவாசம் இது. இது எதற்கும் உதவாது. மெய்யான விசுவாசம் அவருடைய உண்மையை சார்ந்தது. என்னை கிறிஸ்துவின் சாயலில் இணைத்தவர் தேவன், நான் அல்ல. என்னை இயேசுவுடன் மரணத்தில் இணைத்தவரும் தேவன்தான். அவர் உண்மையுள்ளவர். ஆகையால் என்னிடம் நான் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் முழுமையான மாற்றம் உண்டாகிவிட்டது. இதை யாரும் மாற்ற முடியாது, தடுக்கவும் முடியாது. உடனடியாக நிறைவேறாதது போல காணப்பட்டாலும் அது உண்மையில்லை. அவர் உண்மையுள்ளவர் என்பதால் அந்த வார்த்தை அப்படியே நிறைவேறும். இந்த தெளிவுதான் அற்ப விசுவாசத்தை உண்மையான விசுவாசமாக மாற்றும், என்றும் நிலைக்கச் செய்யும். இயேசுவுடன் சிலுவையில் அறையப்பட்டதாயும் அவரோடு இணைக்கப்பட்டு எழுந்ததாயும் எண்ணித்தான் கிறிஸ்தவர்கள் அனைவரும் ஞானஸ்நானம் எடுக்கிறார்கள். ஆனால் அவர்கள் விசுவாசம் தொடர்ந்து நிற்பதில்லை. காரணம், பார்க்கிறதை நம்புகிறார்கள் தங்கள் புத்தியின் வலிமையால். தன்னிடம் அந்த அளவு மாற்றம் காணப்படவில்லையே, காணாத தேவனுடைய உண்மையை நம்பவில்லை. ஆகையால் இவர்கள் என்னதான் ஞானஸ்நானம் வாங்கியிருந்தாலும் பழையன மறைவதும் இல்லை, எல்லாம் புதிதானதாக மாறவும் இல்லை. பழைய வாழ்க்கையே தொடர்கிறது. இது அற்ப விசுவாசம். உண்மையான விசுவாசம் கர்த்தருடைய உண்மையை சார்ந்தது. அது எப்போதும் தெளிவாக பார்க்கும். இந்த தெளிவில்லாவிட்டால் 100 வருடம் வனாந்தரத்தில் ஆபிரகாம் காத்திருந்திருப்பானா? கீதியோன் ஆயுதம் ஏதும் இல்லாமல் கர்த்தருடைய பட்டயம் ஜெயம் என்று கூவிக்கொண்டு பயங்கர ஆயுதங்களுடன் எதிர்வருகிற எதிரியை சந்திக்க தைரியமாக நிற்பானா? எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு விட்டேனாப்பார் என்று ஓடியிருக்க மாட்டார்களா என்ன? உண்மையான விசுவாசம் நிற்கும், பயப்படாது, சந்தேகப்படாது, வளையாது. அதன் தைரியம் அலட்சியமானது. நாம் விசுவாசிக்கிறோம் என்றால் தேவன் அதை சோதித்து பார்க்கிறார்.
ஐயோடா, அதன் உண்மை தன்மையை. அதன் பின்பே அவர் செயல்படுகிறார். தேவனுடைய அத்தனை வாக்குத்தத்தங்களும் உண்மையாக விசுவாசிக்கிறவர்களுக்கே நிறைவேறும். அது கேட்கிற அனைவருக்கும் கொடுக்கப்பட்டதென்றாலும் எல்லோரும் பெற்றுக்கொள்வதில்லை. எபிரேயர் 4:1. நம் விசுவாசத்தின் உண்மைத்தன்மை அவர் உண்மைத்தன்மையை சார்ந்திருக்கிறது. நம் புத்தியின் வலிமையையோ வேத அறிவையோ சார்ந்தது அல்ல. நம் புத்தியின் வலிமையையோ வேத அறிவையோ சார்ந்திருந்தால் அது நிலைக்காது. பேதுருவின் விசுவாசம் போல அற்பமாகி புஸ் என்று காணாமல் போய்விடும். தேவன் சொன்னார், அதை செய்வார் என்ற தைரியம்தான் உண்மையான விசுவாசம். சொன்னபடி நிறைவேறாவிட்டாலும் காத்திருக்கும். ஆபிரகாம் காத்திருந்தான். எவ்வளவு காலம்? 100 வருடம். எந்த தைரியத்தில்? அவர் தேவன், உண்மை மாறாதவர் என்ற தைரியத்தில், தன் புத்தியின் வலிமையால் அல்ல. நாம் கிறிஸ்துவின் சாயலாக வேண்டுமானால் நம் விசுவாசம் அற்பமாக இருக்கக்கூடாது. தேவ வார்த்தையை கொடுத்த தேவன் அதை நிறைவேற்றுவார் என்ற நிச்சயத்துடன் வார்த்தையை பற்றி கொள்வோம். அப்போது நம் மனம் காண்கிறவைகளால் தளராது, தடுமாறாது, நிலை குலைந்து தண்ணீருக்குள் போகாது. எவ்வளவு காலம் போனாலும் தைரியமாக எதிர்பார்த்து நிற்கும். கவனியுங்கள், ஆபிரகாம் கடைசியில் பிள்ளையையும் கூட பலியிட துணிந்தான், தேவன் சொன்னார் என்று. தேவன் எப்படி சோதித்தாலும் அவன் உண்மையாக விசுவாசித்தபடியால் தடுமாறாது நிற்கிறான். மனம் தளரவில்லையே. காரணம், தேவன் உண்மையுள்ளவர் என்ற அறிவுதான் இவனை வருடங்கள் பலவாயினும் இவ்வாறாக தடுமாறாமல் செயல்பட வைத்தது. இப்படிப்பட்டவர்களுக்கே அவர் தன் வார்த்தையின்படி செய்கிறார். விசுவாசிக்கிறேன் என்று சொல்கிற நினைக்கிற எல்லோருக்கும் அல்ல. நாம் எப்படிப்பட்ட பாவியாக இருந்தாலும் நாம் அவர் உண்மையை மதிப்பதை பார்த்து அவர் சந்தோஷப்படுகிறார், பூரிப்படைகிறார். நமக்கு சொன்னபடி தன் வார்த்தையை நிறைவேற்றி நம்மை மறுரூபப்படுத்துகிறார்.